இந்தியாவுக்கும் pakistan உக்கும் இடையில பதட்டமான சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் துருக்கிங்கிற நாடு pakistan உக்கு ஆதரவாக சில சம்பவங்களை செஞ்சிருக்கு. நேட்டோவில் ஒன் ஆஃப் the மெம்பராக இருக்கக்கூடிய துருக்கி இப்போ pakistan உக்கு ஆதரவாக நுழைஞ்சிருக்கிறதுனால என்ன சிக்கல்? சீனா ஏகப்பட்ட சம்பவங்களை செஞ்சிருக்கு இந்தியாவுக்கு எதிராக. இதெல்லாம் பார்த்து pakistan நம்ம மீது போர் தொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்காங்கிற அடுத்த கட்ட கேள்வி நம்ம மனசுக்குள்ள வரும். இந்த நிலையில இந்த இடத்துல அடிப்படை நாதம் காஷ்மீர். காஷ்மீருடைய முதல்வர் உமர் அப்துல்லா இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கார். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த இடத்துல சம்மந்தமே இல்லாமல் இஸ்ரேலை சேர்ந்த மக்கள் ஒரு இடத்துல போராட்டம் பண்ணியிருக்காங்க. யாருக்கு ஆதரவா? ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விகளுக்கான பதில் தான் இந்த வீடியோ. வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasath signature. C one thirty Hercules இந்த போர் விமானம் தான் இப்போ நேராக pakistan உடைய இஸ்லாமாபாத்துக்கு வந்து சேர்ந்திருக்கு. இது எங்கிருந்து வந்திருக்கு அப்படின்னா துருக்கி. erdogan ஞாபகம் இருக்கு இல்லையா? ரொம்ப நாள் ஆச்சு இல்லை இந்த துருக்கி நாடு ஈரான் பற்றி பேசி ஆரம்பிச்சிடலாம் மறுபடியும். அப்படிப்பட்ட அந்த துருக்கியில் இருந்து நேட்டோவில் ஒன் ஆஃப் the member தான் துருக்கி. அவங்க இப்போது pakistan உக்கு இந்த போர் விமானத்தை கொடுத்து உதவியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இஸ்லாமிய நாடுகள் ஒன்று சேர்றாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அதே நேரத்தில் ஏகப்பட்ட ட்ரோன்களால் ஒரு பெரிய போர் ஒன்று உருவாவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். அந்த வகையில் புதிது புதிதாக கண்டுபிடிக்கப்படக்கூடிய சின்ன சின்ன ட்ரோன்கள். இங்கே ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில சில வீடியோக்கள்லாம் ரொம்ப கான்ட்ரவர்ஷியலாக பேசப்பட்டது. ஒரு குட்டி ட்ரோனு டைரக்டாக ஒரு இராணுவ வீரரை சுற்றி சுற்றி வந்து அவர் பக்கத்தில் போய் அது வெடித்து அவரும் சிதறிய காட்சிகள்லாம் அரங்கேறிச்சு. சைனா என்ன பண்ணாங்க, அவங்க பறவை மாதிரியே ஒரு ட்ரோனெல்லாம் உருவாக்கியிருக்காங்க. நாய்க்குட்டி மாதிரியான ட்ரோன்கள் இருக்குது. நீங்கள் வார் அப்படிங்கிறது வித்தியாசமான முறையில் இந்த ட்ரோன்களை வச்சு இப்போ கையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல சைனாவை பற்றி பேசினேங்கிறதுனால ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு. ஒரு பன்னெண்டுலேருந்து பதினைந்து சீன அதிகாரிகள் இந்த நியூட்ரல் இன்வெஸ்டிகேஷன்னு ஷெபாஸ் ஷெரீப் சொல்லியிருந்தார்ல, இந்த Pahalgam தாக்குதல் சம்பந்தமாக நியூட்ரல் இன்வெஸ்டிகேஷன் தேவை அப்படிங்கிறது தொடர்பாக சீனா நம்மக்கிட்ட கேட்காம அவங்களே வாலண்டியராக வர்றாங்க. எப்படி நாங்கள் இது தொடர்பான இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. pakistan அவங்களுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுக்குறாங்க.
ஏன்னா pakistan உக்கும் சீனாவுக்கும் இடையில தொண்ணூறு பில்லியன் டாலர் அளவிற்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிருக்கு. இப்போ pakistan இல் போர் வந்தது அப்படின்னாலும் சீனாவுக்கு அது நட்டமாக இருக்கும். pakistan இல் போர் வந்தது அப்படின்னா கூடுதல் லாபம் சீனாவுக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய போர்ட்டில் இருந்து pakistan உக்கு கொடுத்திருக்கக்கூடிய கடன் பத்திரங்கள் வரைக்கும் எல்லாமே சீனாவினுடைய டேபிளுக்கு அடியில் கிடக்கு. அதை மறுபடியும் தூசி தட்டி எழுப்புனாங்கன்னா ஒட்டுமொத்த pakistan ஐயும் சீனாவுக்கே எழுதி கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு pakistan அரசு தள்ளப்படும். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய யதார்த்தமான நிலை. அப்போது pakistan உக்கு ஆதரவாக இப்போ யார் ஒன்று சேர்ந்துருக்கா அப்படின்னா துருக்கியும் சீனாவும் ஆல்ரெடி வந்துட்டாங்க. இன்னும் நிறையா நாடுகள்கிட்ட pakistan கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகுது. எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனையை நாங்கள் சரி பண்ண முடியாது, மேற்குலக நாடுகள் இந்த ப்ராப்ளத்தில் என்ன நடந்திருக்குங்கிறத கண்டுபிடிச்சி நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு இப்போ மேற்குலக நாடுகளை நோக்கி கையை நீட்டுறாங்க pakistan. நம்ம india சைட்லேருந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது, மக்கள் இறந்து போயிருக்காங்க, இருபத்தி ஆறு பேர் இறந்து போயிருக்காங்க. இதுக்கு என்னடா பதில் அப்படிங்கிற கேள்விதான் இந்திய அரசு எழுப்பிக்கிட்டு இருக்கு. இதற்கான பதிலை சொல்ல முடியல. அந்த இடத்துல தான் நம்ம தீவிரவாதிகளுடைய தேடுதல் வேட்டையும் சரி, அவர்களையும் வேட்டு வே வேட்டையாடுவதற்கான வேலையை நம்முடைய இராணுவம் செய்யுது. இந்த இடத்துல குடியுரிமை பிரச்சனை அப்படிங்கிறதும் தலை தூக்குது. இப்போ pakistan ஐ சேர்ந்த ஒருவர் இந்தியாவை சேர்ந்த ஒரு காதலியை மணந்திருக்கலாம். இவங்க ரெண்டு பேருக்கும் பிறக்கக்கூடிய குழந்தை. ஸோ இவங்களா இவங்க பாதிக்கும் போது எப்படி வந்து ஒரு மெடிக்கல் டூரிசம் ரிலேட்டடாக ஏகப்பட்ட பேர் பாதிக்கப்படுறாங்களோ, இந்த குடியுரிமை பிரச்சனையும் இப்போ தலை தூக்கியிருக்கு. யாருக்கு எந்த இடத்துல என்ன வாய்ப்பு அப்படிங்கிறதே தெரியாமல் இந்த பக்கம் போகிறதா அந்த பக்கம் போகிறதா அப்படிங்கிற அளவுக்கு அறுபத்தி எட்டாயிரம் பேர் பரிதவிச்சுக்கிட்டு இருக்காங்க பார்டரில். இதற்கான சொல்யூஷன் யார் சொல்ல போகிறா? மக்கள் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, உறவுகளை இழந்து கஷ்டப்படுறாங்க. இதற்கு ஒரு சொல்யூஷன் வேணுமே. இதை இரண்டு நாடுகளும் பேசி இப்போதைக்கு ஒரு முடிவு சொல்லலாம். ஜாக்கி மார்டின் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த நபர் யாருன்னா BBC யினுடைய இந்தியாவினுடைய அதிகாரி. அவர் தான் வந்து ஹெட்டு. லண்டனில் இருக்கக்கூடிய BBC ஆகட்டும், இங்கே டெல்லியில் இருக்கக்கூடிய ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்காகட்டும், இது எல்லாத்துக்குமே தனித்தனியாக வந்து எடிட்டர் போஸ்டிங்கில் உள்ளவங்க இருப்பாங்க. அதுக்கு தலைமையாக இருக்கிறவர் தான் இந்த இந்தியாவுக்கான தலைவர் தான் இந்த ஜாக்கி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நபர். இவர் இப்போது சில வார்த்தைகளை அவர் ட்விஸ்ட் பண்ணியிருக்கார். அதுக்கு இந்திய அரசு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. என்னன்னா, india pakistan ரிலேட்டடாக வெளியாகக்கூடிய செய்தியில் இந்த Pahalgam தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகளை போராளிகள் அப்படிங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்தியாவினுடைய கோபம். ஒரு போராளி எப்படி வந்து இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளை கொலை செய்வான்? இது அடிப்படையாக கேட்க வேண்டிய கேள்வி.
எந்த பிரச்சனைக்கும் அவங்க போகலை. அவங்க யாருன்னு யாருக்குமே தெரியாது பக்கத்தில் இருக்கிறவங்க, இன்க்ளூடிங் குழந்தைங்களோட இந்த மே மாதம் லீவை சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ண வந்தவங்க. அவங்களுக்கும் இந்த கொலையாளிகளுக்கும் முன்ன பின்ன பழக்கமும் கிடையாது. அப்போது அந்த தீவிரவாதத்தை பரப்புறவங்களை தீவிரவாதிகளாக தான் நம்ம சித்தரிக்க முடியுமே தவிர போராளிகளாக எந்த இடத்துலையும் சித்தரிக்க முடியாது. அப்படி சொல்கிறதே தப்பு. அப்படிப்பட்ட ஒரு பெரும் பாவத்தை செய்கிறாங்க BBC. இந்தியன் கவர்மெண்ட் இதை தட்டி கேட்குறாங்க. யாரை பார்த்து நீ போராளிங்கிற? போராளிங்கிற வார்த்தைக்கு ஒரு மரியாதை இருக்குல்ல, அப்போது நீ எப்படி அந்த வார்த்தையை அவங்கள பயன்படுத்த முடியும்னு ஜாக்கி கிட்ட ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஸோ BBC கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. அதே நேரத்தில் ஒரு பதினாறு யூடியூப் சேனல்கள் pakistan லேருந்து ஒளிபரப்பக்கூடிய சேனல்களுக்கு இப்போ யூடியூப் நிர்வாகத்துக்கிட்டேயே நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டு சில ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. டான் நியூஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த யூடியூப் சேனல்கள்லாம் அதிகமான அளவில் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்காங்க. One point nine six million, கிட்டத்தட்ட இருபது லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லை, இந்த பதினாறு பேர் சொல்லியிருந்தேன்ல, அந்த லிஸ்ட் வந்து பெருசாக போயிட்டே இருக்குது. இந்த யூடியூபர்ஸ் எல்லாத்துக்குமே இப்போது இந்தியன் கவர்மெண்ட்டு தடை கேட்டு வாங்கியிருக்காங்க. இந்தியாவுக்குள்ளே அதை ஒளிபரப்பக்கூடாது, அவ்வளோதான் எங்களுக்கு தேவை. மற்ற எந்த நாட்டில் வேணாலும் பப்ளிஷ் பண்ணிக்கோங்க, எங்கள் மக்கள் அதை பார்க்குறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னென்னா, pakistan உக்கு ஆதரவாக இந்த சம்பவத்தை நியாயப்படுத்தி அவங்க செய்தி போடுறாங்க அப்படிங்கிறது இந்தியன் கவர்மெண்ட்டுடைய மிக முக்கியமான ஒரு விஷயமா, வாதமாக பார்க்கப்படுது. அது யூடியூப்பும் வந்து ஓகே சொல்லியிருக்காங்க. இதெல்லாத்தையும் தாண்டி pakistan இல் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் இருக்காங்கல்ல, அவங்க போர் வந்துடும் அப்படிங்கிற பயத்தில், அச்சத்தில், ரெண்டாவது அங்கே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர், ஆயிரத்தி ஐநூறுன்னு ஒரு கவுண்ட் சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு ஒரு கவுண்ட் சொல்கிறாங்க. பட் எக்ஸாக்டாக எவ்வளவு பேர் போயிருக்காங்கங்கிறது pakistan ஆர்மி தான் சொல்லணும். பட் அவங்க சைட்லேருந்து சொல்கிற விஷயம், நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய தகவல் அடிப்படையில் thousand five hundred to two thousand five hundred இராணுவ வீரர்கள் ரிசைன் பண்ணியிருக்காங்க. pakistan செய்யக்கூடிய நிகழ்வுகளுக்கும் pakistan உடைய இராணுவம் செய்யக்கூடிய நிகழ்வுகளுக்கும் எங்களுக்கு உடன்பாடே கிடையாது, நாங்கள் ரிசைன் பண்ணிக்கிறோம் அப்படின்னு அந்த இராணுவ அதிகாரிகள் எல்லாமே ஒரு ரெண்டாயிரம் பேர் நெருக்கி வந்து ரிசைனேஷன் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவிலான விஷயம். அந்த நாட்டின் மீதும் அந்த அரசு மீதும் நம்பிக்கை இல்லாமல் அவங்க இந்த முடிவை எடுத்திருக்காங்க. அது மட்டும் நல்லா தெளிவாக தெரியுது. இந்த ஃபைசல் முகமது மாலிக், அவர் உங்களுக்கு தெரியும், இந்த இராணுவ ஜெனரல், அவர் அவருடைய குடும்பத்தை நாடு கடத்தியிருக்காரு அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் கேள்விப்படும் போது இராணுவ வீரர்கள் கண்டிப்பாக கோவப்படுவாங்கல்ல. உங்களுடைய குடும்பத்தை மட்டும் சேஃப் அண்ட் செக்யூர்டாக வேற ஒரு நாட்டுக்கு அனுப்பிச்சிட்டிங்க, அப்போது என்னுடைய குடும்பம் சாகணுமா, நான் சாகணுமா அப்படிங்கிற கேள்வியை pakistan இல் இருக்கக்கூடிய இராணுவ வீரர் கேட்பாங்கல்ல. இது அடிப்படையாக ஒவ்வொரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய கேள்வி. ஒரு தலைவன் ஒரு படையை வழி நடத்துகிறான் அப்படின்னா அந்த தலைவன் எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப்பில் தான், அவனுடைய தியாகத்தின் அடிப்படையில் தான் பின்னாடி இருக்கிறவங்க வருவாங்க. அப்படி இருக்கும்போது pakistan இல் இராணுவ ஆட்சியவே கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த இராணுவ ஜெனரல் வந்து வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத தகவல் வெளியாகுது. இராணுவ தலைவரின் அஷீப் முனீர் இவருடைய குடும்பமும் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வெளியே போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சைடில் ஃபைசல் முகமது மாலிக் அவர்கள் இந்த லிஸ்ட்டை வெளியிடுறாங்க, ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்து ரிசைன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற தகவலை. இன்னொரு புறம் என்ன அப்படின்னா, இராணுவ தளபதி முக்கியமாக அசீப் முனீருடைய குடும்பம், ஃபைசல் முகமது இவங்களுடைய குடும்பத்தின் உறுப்பினர்கள்லாம் வேற நாட்டுக்கு அவங்கள பாதுகாப்பாக அனுப்பிச்சி வச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் ரொம்ப ஷாக்கான ஒரு நியூஸ். அப்படி இருக்கும்போது இந்த இராணுவ வீரர்கள் எப்படி திறத்தோடு அடுத்த ஸ்டெப்பை நோக்கி நகர்வாங்க? இந்த இடம் இந்தியாவுக்கு சாதகமான விஷயமாக தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ இதை பயன்படுத்தி இந்தியா ஜனநாயக அடிப்படையில் முதற்கட்டமாக தனது கோரிக்கையை வைப்பாங்க. கடைசி கட்டமாக தான் இந்தியா போரை நோக்கி போகுமே தவிர எடுத்த உடனே போர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்குள்ளே இந்தியா காலடி எடுத்து வைக்காதுங்கிறது தான் கடந்த கால நிகழ்வுகளை நம்ம வச்சு புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா சீனா வந்து எதிர்த்தாப்புல வந்து நிற்கிறாங்க அப்படிங்கிறதுனால நம்ம சில விஷயங்களை கால்குலேஷனும் பண்ணுவாங்க நம்முடைய மத்திய அரசு. அணு ஆயுத பயன்பாடு அப்படிங்கிறது இப்போதைக்கு தேவையில்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பட் அணு ஆயுத பயன்பாடு அது தொடர்பான ஐநாவினுடைய ஒப்பந்தத்தில் pakistan கையெழுத்து போடலை. அது அவங்களுக்கு ஒரு பெரிய சாதகமான ஒரு அம்சமாக பார்க்கப்படுது. டப்புன்னு ஒரு பாம்பு எடுத்து நம்ம மேலே போட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகளும் இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து மோப்பம் பிடிச்சி அமெரிக்காவினுடைய சேட்டலைட்டு நம்முடைய இந்திய உளவுத்துறைக்கு தகவல் கொடுத்துருவாங்க, அது வேற விஷயம். பட் அப்படி ஒரு நிகழ்வுக்கு நோக்கி அவங்க நகர்ந்துட்டாங்க, தோத்து போகிறவன் வந்து திடுதுப்புன்னு கோழைத்தனமாக ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? இதையும் வந்து வாட்ச் பண்ண வேண்டியது பெரிய பொறுப்பு வந்து மற்ற நாடுகளுக்கு இருக்குது. அதை உலகின் பல்வேறு அமைதியை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நாடுகள் அதை செய்வாங்கங்கிறத இந்தியன் கவர்மெண்ட் நம்புகிறாங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஏதாவது வித்தியாசமாக ஏதாவது தகவல் வந்தது அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு உதவி செய்யுங்க, இந்திய இராணுவத்துக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு டொனேஷன் வாங்குறாங்களாம் போலியான நபர்கள். அவங்கக்கிட்ட இருந்து உங்களை காப்பாற்றுக்கோங்க. ஏன்னா நம்ம இந்திய நாட்டின் மீது பற்றுதலோடு இருக்கிறோங்கிற பேரில் அவங்களுக்கு நம்ம வாட்டுக்கு வந்து பணம் அனுப்பிடுவோம் அப்படிங்கிற அந்த எச்சரிக்கையையும் இப்போ மத்திய அரசு கொடுத்துருக்காங்க. யாராவது வந்து இந்திய இராணுவத்துக்கு உதவுங்கள்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் வழியாக உங்களுக்கு பணம் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்யாதீங்க. இதை மத்திய அரசு நேரடியாக ரெக்வஸ்டாகவே கொடுத்துருக்காங்க. இதை டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்தியாக வெளியிட்டிருக்காங்க. pakistan ஐ பற்றிய விஷயங்கள் பற்றி, Pahalgam தாக்குதல் பற்றி காஷ்மீருடைய முதல்வர் உமர் அப்துல்லா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கார். அது அந்த நாட்டின் அந்த மாநிலத்தினுடைய மக்களுடைய உணர்வுகள் சம்பந்தப்பட்ட விஷயமா அவர் பதிவு செஞ்சிருக்காரு. தீவிரவாதத்துக்கு எதிராக தீர்க்கமாக போராட்டம் நடத்த வேண்டிய காலகட்டத்தில் நம்ம வாழ்கிறோம். ரொம்ப காலத்திற்கு பிறகு இங்கே மெழுகுவர்த்தி ஏந்தி தீவிரவாதத்துக்கு எதிரான ஒரு மாணவர்களுடைய போராட்டம் அமைதி வழியில் நடந்திருக்குங்கிறது மக்களுடைய மனசுல இந்திய ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கையை பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
மக்களை கட்டி எழுப்பக்கூடிய நேரம் இது. இதை வைத்து அரசியல் செய்ய மாட்டோம். அப்பாவி மக்களை காப்பாற்ற ஜனநாயகத்திற்கு விடுக்கப்பட்ட இது சவாலாக கருதி pakistan உடைய அந்த தீவிரவாதத்தை முறியடிப்போம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. pakistan வந்து ஒரு அமைதியான ஒரு நாடு கிடையாது. அங்கே நாற்பத்தைந்துக்கும் மேற்பட்ட குழுக்கள் இருக்காங்க. தீவிரமாக போராடி எதையும் செய்துவிடலாம், மக்களுடைய உயிரை பறிப்பதை ஒன்றே குறியாக கொண்டு நிறையா பேர் செயல்படுறாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது அந்த நாட்டுக்குள்ளே அதை செய்யலாம். பட் இன்னொரு நாட்டுக்குள்ளே வந்து அவங்களுடைய குடிமக்களை துன்புறுத்துறதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது தானே. இதைத்தான் உமர் அப்துல்லா சொல்லியிருக்கார். ஓவைசி அவர்கள் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிற கருத்து எல்லா பேரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது. அவர் யாருக்கு ஆதரவாக பேச போறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். பட் அவர் இந்தியாவுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு அப்படிங்கிறத இந்த இடத்துல அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்குது. இங்கே வாழக்கூடியவங்க எல்லாமே இந்தியாவினுடைய தண்ணீரையும் இந்தியாவினுடைய சாப்பாட்டையும் சாப்பிட்டவங்க. இங்கே இருக்கக்கூடிய உணர்வாளர்கள் எல்லாருக்குமே இந்தியன் அப்படிங்கிற உணர்வு இருக்குது. அதனால தான் தேசிய கொடியை வந்து கையில் பச்சை குத்தி இருக்கும். இது இந்தியாவின் மீதும் நம்முடைய தாய்நாட்டின் மீதும் நமக்கு இருக்கக்கூடிய பற்றுதல். இது இந்த பற்றுதலுக்கு எதிராக எந்த ஒரு அந்நியன் உள்ள நுழையணும் அப்படின்னாலும் திண்ட சோத்துக்கு விசுவாசமாக நம்ம இருக்கணுங்கிறது தான் நம்முடைய எண்ணப்பாடு. அந்த வகையில் தான் எல்லா நபர்களுமே இருக்கணுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒரு கோரிக்கை. ஏன்னா திண்ட சோறுக்கு விசுவாசமாக அதை விட வேறு என்னத்தை இது பண்ணணும். நம்ம பிறந்த அம்மா அப்பா பிறந்த ஊர் இது, அம்மா அப்பா நம்மளை பெத்தெடுத்த இடம் இது. அப்படிப்பட்ட ஒரு நாட்டுக்கு விசுவாசமாக இல்லாட்டி எப்படி இருக்க முடியும்? எப்படி வாழ்க்கை, என்ன வாழ்க்கை அது? அவன் பிறந்த தாய் நாட்டை அவன் நேசிக்கணுங்கிறது தானே இயற்கையாக வகுக்கப்பட்டது. தாய்மொழிக்கு அவ்வளோ தூரம் முக்கிய கொடுத்துவம் கொடுத்து பேசுகிறோம் அப்படின்னா அந்த தாய் நாட்டின் மீது பற்றுதல் இல்லாமல் நம்மளால் பேச முடியாதுல்ல. இதுதான் ரொம்ப நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக கவனிக்கணும். இது ஒவ்வொரு ஒருவருமே வந்து நம்மளை நம்மளை அனலைஸ் பண்ணிக்க வேண்டிய நேரம் இது. நம்ம யார், நம்ம என்ன அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். ஸோ நம்முடைய பாரம்பரியம் என்ன, நம்மளுடைய எந்த இடத்துல இருந்து நம்ம வந்திருக்கோம், நமக்கு எவ்வளோ உலகத்தில் வந்து அவன் ஐநூறு அறநூறு ஆண்டுகளை வரலாறை வச்சுட்டு தெரியுறான். ஆனால் இந்தியாவுக்கும் இந்திய மண்ணுக்கும் நம்முடைய தமிழ்நாட்டுக்கும் தான் பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடியே வாழ்ந்த கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலேயே முன் தோன்றிய மூத்த குடி இந்த தமிழ் குடிங்கிறாங்க. அந்த அளவிற்கு வந்து தமிழர்களுக்கான பாரம்பரியம்ங்கிறது ரொம்ப நீண்டது. அப்போது இந்த நாடு இந்தியாவுக்குள்ளே இருக்குங்கும்போது நமக்கு எந்த அளவுக்கு தேசப்பற்று இருக்கணும், இது ஆட்டோமேட்டிக்காக வந்து சொல்லி வர்றதில்லை, தானாகவே ரத்தத்தில் ஊறக்கூடிய ஒரு விஷயம். இதெல்லாத்தையும் தாண்டி இஸ்ரேல் இஸ்ரேல் நாட்டவர்கள் இப்போ யூகேல இந்தியாவுக்கு ஆதரவாக போராட்டம் பண்ணுறாங்க. இந்தியர்களை வளைத்து போடுவதற்கு இஸ்ரேல் ஒரு பெருமுயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கு. அது நெதன்யாகுவினுடைய ஸ்பீச்சில் இருந்தே தெரியுது. நம்ம இஸ்ரேல் செய்யக்கூடிய செயல்களுக்கு எதிரானவர்கள் தான். ஏன்னா இஸ்ரேல் அப்பாவி பொதுமக்களை பாலஸ்தீனத்தில் இங்கே கொண்டுகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த விதத்தில் நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் நடக்கக்கூடிய அடிப்படையான அந்த தத்துவங்களையும் அடிப்படையான அந்த மக்களுடைய தேவைகளையும் உணர்வுகளுக்கு மரியாதை கொடுக்கணும். இந்த இடத்த நம்ம புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எதை எதை நம்ம பேசுகிறோம், எதை நோக்கி நம்ம போகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக நம்மளால் சிந்திக்க முடியும். இதுதான் என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு நான் ஊட்ட வேண்டிய அறிவு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா சப்ஸ்கிரைபர்களுமே என் சேனலை ஒருத்தவங்க பார்க்குறாங்கன்னா அவங்க நிச்சயமாக பகுத்தறிவாளிகளாக தான் இருப்பாங்க. பகுத்தறிவு அப்படின்னு சொல்கிறது கடவுள் இல்லைன்னு சொல்கிறது இல்லை. பகுத்து ஆராயிறதுக்கு பேர் தான் பகுத்தறிவு. நல்லது எது கெட்டது எது அப்படின்னு தெரிஞ்சு நல்லதுக்கு ஆதரவாக நிற்பது. நாம் இந்தியாவுக்கு ஆதரவாக நிற்க வேண்டும். அதைத்தான் அந்த இடத்துல நம்ம பதிவு செய்யணும். ஏன்னா என் கையெழுத்து என் மக்களுக்கானது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.